ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? புத்தி கூர்மையுடன் திகழும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எப்போதும் பேச்சிலும் செயலிலும் நடை உடை பாவனைகளால் மற்றவர்களுடைய மனதை கவனத்தை ஈர்க்கும் உங்களுக்கு புதிய வருடம் 2021வது ஆண்டு மிக பிரமாதமான ஒரு ஆண்டாகவே இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் அனுகூலமாகவே முடியும். நகைச்சுவை உணர்வு மிக்க உங்களுடைய பேச்சு திறமையால் அனைவரையும் வசீகரித்துக் கொள்வீர்கள். இதுவரை திறமையும் உழைப்பும் மட்டுமே கொண்ட உங்களுக்கு புதிய வருடத்தில் இருந்து அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வந்து வீசப்போகின்றது. தாராளமான பணவரவு வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புதிய வீடு கட்டுவது, புதுமனை புகுவிழா, சீமந்தம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் வந்து ஏற்படும். புதிய வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு, நிலபுலன்கள், நவீன ரக கார் வாங்கும் யோகமும் வந்து ஏற்படும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, பாராட்டுதல், ஆதரவு இதெல்லாம் வந்து ஏற்படும். சிலருக்கு உத்தியோக மாற்றம், புதிய வேலை, வெளிநாடு யோகம் போன்றவை வந்து ஏற்படும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி போன்ற தொழில்கள் செய்பவர்களுக்கு வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு ஆன்லைன் லாட்டரி, கேம்பிளிங் மூலம் மிகப்பெரிய பரிசுத் தொகை வந்து கிடைக்கும். அந்நிய மொழி, அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள் வந்து ஏற்படும். பழைய கடன்கள் வந்து அடைபடும். சிலருக்கு குடியிருக்கும் வீட்டை விட்டு சொந்த வீடு வாங்கி செல்லக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு ஆண்டாகவே 2021வது வருடம் உங்களுக்கு வந்து அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி, பூரம், பூராடம், பூசம், உத்திரம், அஸ்வினி, உத்திரட்டாதி, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் நன்மைகள் வந்து நடைபெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 4, 6, அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம், அதிர்ஷ்ட ரத்னக்கல் வைரம், மரகத பச்சை, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன், சனி, அதிர்ஷ்டமான தெய்வம் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி.